வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அந்தர் பல்டி அடித்த அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் KP Munusamy செங்கோட்டையனுக்கு முழுமையான ஆதரவுகளை தெரிவித்திருப்பதால் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியின் பதவி பறிபோகிறதா? கடந்த 2 நாட்களாகவே செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியின் பெயரை பயன்படுத்துவதை தவிர்த்து வருகிறார். மேலும் நிகழ்ச்சிகளின் பொழுது செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு இணையான புகைப்படங்களையும் பயன்படுத்தி வருவதால் இதுவரை அல்லாத அதிமுக நிகழ்ச்சியில் பேனர்கள் மாற்றப்பட்டு வருவதால் இங்கு யாரும் என்னை விட உனக்கு உசர்ந்த பதவி கிடையாது என்பதை மறைமுகமாக செங்கோட்டையன் அவர்கள் சுட்டிக்காட்டுவதாகத்தான் செய்தி ஊடகங்கள் வெளியிடப்பட்டு வருகிறது. ஆனால் உண்மையான காரணமே அதிமுகவில் செங்கோட்டையன் அவர்கள் ஒதுக்கப்பட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முழுமையாக தனது கைவசத்தை அதிமுக வைத்திருக்க வேண்டும் என்பதை மீண்டும் மீண்டும் உறுதி செய்யும் விதமாகத்தான் ஒவ்வொரு நிகழ்வுகளின் பொழுதும் பதவிகளை ஈரோடு தொகுதியில் கொடுக்கும் பொழுதும் செங்கோட்டையன் புறக்கணிக்கப்படுவதை உணர்ந்த பிறகு இனிமேல் பொறுத்து கொள்ள முடியாது, போர்க்கொடிகளை தூக்க ஆரம்பித்து விட்டார். கிட்டத்தட்ட இதற்கு பல்வேறு எம்எல்ஏக்களும் முன்னாள் அமைச்சர்களும் ஆதரவுகளை தெரிவித்து வரக்கூடிய நிலையில் தற்பொழுது KP Munusamy அவர்களும் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக தெரிவித்திருக்கிறார். மேலும் செங்கோட்டையன் அவர்கள் மீது எந்த ஒரு தவறும் கிடையாது, எடப்பாடி சில தவறுகளை செய்திருக்கலாம், அதற்கான மன்னிப்பை அவர் கேட்க வேண்டும் என்றும் இது அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் என்றும் KP Munusamy அவர்கள் கூறியுள்ளார். கடந்த ஒவ்வொரு தேர்தல்களிலும் அதிமுக தோல்வி அடைவதற்கு அதிமுகவில் இருக்கக்கூடிய துரோகிகளை காரணம் என்று செங்கோட்டையன் அவர்கள் மறைமுகமாக பேசியிருக்கக்கூடியது யார் என்ற கேள்வியும் சமூக ஊடகங்கள் வெளியிடப்பட்டு வருகிறது. நமது பார்வையில் பார்க்கும் பொழுது RP உதயகுமாராக அந்த துரோகி இருக்கலாம். காரணம், முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் மறைந்ததற்கு பிறகு சசிகலாவை சின்னம்மா என்று கூறினார். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியே எம்ஜிஆரின் மறு உருவம், ஜெயலலிதா அவர்களது மறு உருவம் என்று கூறிக்கொண்டிருக்கிறார். இதற்கு கண்டனத்தையும் அதிமுகவிலிருந்து தெரியப்படுத்தி வருகிறார்கள். அவர்களது இடத்தை எடப்பாடியால் முழுமையாக நிறைவேற்ற முடியாது. அப்படி எடப்பாடி தான் மறு உருவமாக இருக்கிறார் என்றால் ஏன் இத்தனை தேர்தல்களில் தோல்வியடைந்தார் என்ற கேள்விகளும் செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள். தற்பொழுது அதிமுகவின் துரோகி RP உதயகுமாரா என்பதை நீங்களே கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். KP Munusamy செங்கோட்டையனுக்கு ஆதரவாக மாற்றி இருக்கக்கூடிய நிலையில் அவரது கைவசம் இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளரையும் எடப்பாடி பறிப்பதற்கு முன்பாகவே எடப்பாடியை பதவியிலிருந்து தூக்குவதற்கான மறைமுகமான ரகசிய மீட்டிங்கையும் தற்பொழுது KP Munusamy அவர்கள் செங்கோட்டையன் தலைமையில் 2 நாட்களில் போட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி உள்ளது.